வணக்கம். வீட்ல வந்து எப்பவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து கண்டிப்பா பணம் ஏதாவது ஒரு பிரச்சனையால நம்ம வீட்டிலேயே பணம் நிக்கவே செய்யாது. ஏதாவது செலவு வந்துட்டு எப்படியாவது அந்த பணம் வந்து நம்ம வீட்ட விட்டு வெளிய போயிரும். அந்த பணம் வந்து கண்டிப்பா நம்ம வீட்ல எப்பவுமே நிரந்தரமா அந்த வீட்ல இருக்கிறதுக்கு பெண்களான நம்ம வந்து ஒரு சில விஷயத்த கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா சொல்றேன், அந்த வீட்ல கடன்கிற பிரச்சனையும் இருக்காது. அந்த வீட்ல வந்து பணம் இல்லை அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்காது. இது வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்ல. உங்க கூடயும் நான் அடிக்கடி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும். அதை தான் உங்க கூட நான் இன்னைக்கு நான் பேச போறேன். எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவல், அப்புறம் கிச்சனில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில தகவல் தான். கண்டிப்பா இது நான் பேசுகிற வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். பெண்களான நம்ம தாங்க அந்த வீட்டில் வந்து பணத்தை அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்கணும். ஆண்கள் வந்து உழைச்சி கொடுத்தாலும் சரி, பெண்களான நம்ம அந்த பணத்தை வந்து மிச்சம் பிடிக்கணும். ஏதாவது ரூபத்தில் அந்த பணம் செலவு ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து நம்ம கூடயே தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம கண்டிப்பாக அதை பண்ணி தாங்க ஆகணும். ஒரு சில பெண்களும் வேலைக்கு போக தான் செய்கிறாங்க. ஆனால் வீட்டில் வந்து கண்டிப்பாக பணம் தங்க மாட்டேக்கு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து எப்படி நம்ம வீட்டில் பணம் வசியம் பண்ணலாம், அந்த பணத்தை வந்து எப்படி நம்மக்கிட்டே நிரந்தரமாக இருக்க வைக்கலான்னு ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை வந்து அன்றாடம் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, எப்போவுமே அதை கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணம் நிரந்தரமாக அந்த வீட்டிலேயே தங்கி இருக்குங்க. அது ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து நீங்கள் கல் உப்பு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இருக்க வேண்டிய இடம் வந்து பூஜை ரூம், அதுக்கப்புறம் சமையலறை மெயினாக. இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து தவறாக திருஷ்டிக்காக அப்படி இப்படின்னு ஹாலில் அங்கேயும் இங்கேயும் இந்த முக்கில் வைக்கிறீங்க அந்த முக்கில் வைக்கிறீங்கன்னு தயவு செய்து வந்து கல் உப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை ஆல்ரெடி ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன், கல் உப்பை தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ நான் ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா கல்லுப்பை வந்து நான் அந்த மாதிரி தவறாக பயன்படுத்த போய் நான் நிறைய தரித்திரம்னு சொல்ல வரேன்னா அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால் நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து நீங்கள் திருஷ்டிக்கு பயன்படுத்தலாம் கொஞ்சமாக எடுத்துட்டு. ஆனால் அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் முக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிங்கில் கொண்டு போடுறது கால்படாத இடத்துல அப்படிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. கல்லுப்பு வந்து திருஷ்டிக்காக மட்டும் நம்ம பயன்படுத்துறதில்ல. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி, அதை கும்பிட்டா மட்டும்தான் நமக்கு பணம் கிடைக்கும். அதனால கல்லுப்பை வந்து நீங்கள் எப்பவுமே மகாலட்சுமியாக மட்டும் நினைங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் திருஷ்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் பயன்படுத்தலாமே தவிர அதை ஒரு பவுல் நிறைய வச்சுட்டு வாசலில் வைக்கிறாங்க, முக்குலலாம் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் பாத்ரூம்லலாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரிலாம் கொண்டு பண்ணாதீங்க. கல்லுப்பு வந்து திருஷ்டி எடுக்கும் உண்மைதான். ஆனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பண பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். தயவுசெய்து கல்லுப்பு அப்படி பயன்படுத்தாதீங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பாக மகாலட்சுமி படத்துக்கு முந்தி ஒன்று உங்ககிட்ட மகாலட்சுமி படம் இருந்தாலும் சரி அல்லது சிலை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கு டெய்லி நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க, ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வெள்ளி விளக்கு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அதில் வந்து கண்டிப்பாக நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா நெய் வந்து மகாலட்சுமி, வெள்ளிங்கிறது சுக்கிரன். அதை நீங்கள் மகாலட்சுமி படம் முன்பு ஏற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணம் நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதையும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் அஞ்சரை பெட்டி, இதையும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அஞ்சரை பெட்டி வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது தான். அதில் வந்து தேவையில்லாமல் ஊக்கு, அதுக்கப்புறம் இந்த ஹேர் பின், அப்புறம் ஏதாவது பழைய டேப்லெட், அப்புறம் ஏதாவது சீட்டு போட்டு வைக்கிறது, அந்த பில்லு மாதிரி ஏதாவது இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் தயவு செய்து அதில் நீங்கள் அஞ்சரை பெட்டிக்குள்ளே போடக்கூடாது. அதுக்கு அடியில் வந்து நீங்கள் எப்போவுமே பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு, ஐநூறு உங்களால் முடிஞ்ச ரூபாய் நோட்டுகளை கண்டிப்பாக அதுக்கு அடியில் வைக்கணும். சில்லறை காசு இருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக அதில் வந்து அந்த பணத்தை நீங்கள் போட்டு வைக்கணும். அதுவும் யாருக்கும் தெரியாமல் தான் நீங்கள் அதில் போட்டு வைக்கணும். கண்டிப்பாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா அது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதுலேயுமே நீங்கள் வந்து வெந்தயம் அது உள்ளே போட்டிருந்தாலும் வெந்தயத்துக்குள்ளே பத்து ரூபா காயின், இருபது ரூபா காயின் எதையாவது அடியில் மறைச்சி வச்சுக்கோங்க அந்த வெந்தயம் பாக்ஸ்க்குள்ளே. அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் தனியாக போட்டிருந்தீங்க அப்படின்னா அது உள்ளேயும் நீங்கள் காசு போட்டு வைக்கலாம். கண்டிப்பாக அது ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதனால் நீங்கள் அதையும் செய்யலாம். உங்கள் வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் நீங்கள் பாக்ஸில் வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு பாக்ஸில் கண்டிப்பாக போட்டு வச்சுருப்பீங்க. அந்த பச்சை கற்பூரத்துலேயும் ஒரு பத்து ரூபா காயின், இருபது ரூபா காயின் அல்லது அஞ்சு ரூபா காயின், ஒரு ரூபா காயின் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் கண்டிப்பாக நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம். கண்டிப்பாக பச்சை கற்பூரம் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இந்த பணத்தையும் சேர்த்து போடும்போது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, பச்சை கற்பூரம் மெயினாக பெருமாளுக்கு வந்து அதை பயன்படுத்துவாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கண்டிப்பாக திருப்பதியில் வந்து பச்சை கற்பூரம் அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் அந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக தனவசியம் அதிகமாக அந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஒரு டிவி நிகழ்ச்சியில் கேட்டேன். அதனால சொல்கிறேன், நீங்கள் அந்த பச்சை கற்பூரம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. அதுக்குள்ளே நீங்கள் அந்த மகாலட்சுமிக்கு உகந்த காயின்ஸையும் காயின்ஸை நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வெள்ளி செவ்வாய் இந்த நாளில் வந்து முடி வெட்டக்கூடாது, அந்த நாளில் நகம் வெட்டக்கூடாது மெயினாக. அது மட்டும் இல்லை, ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேவ் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அதுவும் கண்டிப்பாக பண கஷ்டத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் தவிர்த்துக்கோங்க அந்த நாளில். சமையல் அறையில் வந்து எப்போவுமே கல்லுப்பு, அரிசி, துவரம் பருப்பு, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி இதெல்லாம் எப்போவுமே இல்லைன்னு சொல்லாமல் நிறைவாக அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே அந்த நீரோட்டங்கள் சம்மந்தப்பட்ட அந்த படம், அதாவது ஃபால்ஸ் மாதிரி இருக்கிற அந்த மாதிரி படங்கள் எல்லாமே ஹாலில் ஒட்டி வைக்கிறதோ அல்லது சமையல் அறையில் கூட ஒட்டி வைக்கிறதோ இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் செயற்கையாக இப்போ இந்த ஃபவுண்டைன் மாதிரிலாம் நிறைய ஆர்டிஃபிஷியலாக நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதில் இருக்கிற சத்தம் வந்து கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். பணம் வர்றதுக்கு இதுவும் ஒரு வகையான காரணங்களாக சொல்லப்படுது. வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து மரியாதையாக நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி அல்லது நம்மளோட குழந்தைகள், இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து வீட்டில் வருத்தப்பட்டுட்டு இருந்தாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு யாராவது பெண்கள் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குங்குமம் கொடுப்பீங்க. அதோட வெத்தலை பாக்கு அல்லது பழம் அதோட வச்சு ஒரு ரூபாய் காயினும் வச்சு நீங்கள் அதை கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இது உங்களுக்கே தெரியும். ஒரு சில வீட்டில் இந்த கொலு இதெல்லாம் வச்சுருக்கும் போது அந்த வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெத்தலை பாக்கு, பழம், வளையல், பூ, அப்புறம் ஒரு ரூபாய் காயின் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு அந்த மாதிரி வர்றவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க செல்வ நிலையில், நமக்கும் அந்த செல்வ நிலை அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. அதனால வீட்டுக்கு வர பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வெத்தலை பாக்கு, பழம் வச்சு ஒரு ரூபாய் காயினும் வச்சு கண்டிப்பாக கொடுங்க, செல்வ நிலை அதிகரிக்கும். உங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்து அந்த மாத சம்பளத்தில் வந்து முதல் காசு வந்து ஏடிஎம்ல இருந்து அதை கண்டிப்பாக எடுக்க சொல்லுங்கள். எடுத்துகிட்டு வந்தோன்னே முதல் காசு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக விநாயகர் கோயில் இருக்கும். விநாயகருக்கு உங்களால் முடிஞ்ச பத்து ரூபாய் நூறு ரூபாய் கண்டிப்பாக மொதல் சம்பளத்தை போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் காயின்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது அம்மன் கோயிலுக்கும் கண்டிப்பாக போடுங்க. உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக செல்வ நிலை அதிகரிக்கும். அந்த மாத சம்பளம் வந்து வீண் விரயம் ஆகாமல் கண்டிப்பாக அந்த நெ பணம் வந்து உங்ககிட்டே நிரந்தரமாக கண்டிப்பாக அந்த பணம் வந்து உங்ககிட்டே நிரந்தரமாக இருக்குங்க. இதை மாதம் மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். நீங்கள் வாங்கின முதல் சம்பளத்தில் முதல் ரூபாய் வந்து விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் அம்மனுக்கும் போடுங்க. அதே மாதிரி அடுத்து நீங்கள் பண்ணுற செலவு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறைக்கு நீங்கள் அதுக்கு பூக்கள் வாங்கிட்டு வாங்க. உங்கள் மனைவிக்கு, அம்மாக்கு, அக்கா தங்கச்சிக்கு இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பூ வாங்கி கொடுங்க. அந்த பெண்கள் வந்து அதை பூ வச்சு அந்த சந்தோஷப்படும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் செல்வ நிலை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா பெண்கள் வந்து மகாலட்சுமி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக பூ வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் நிதி நெருக்கடி எல்லாமே சரியாகி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாங்குகிற முதல் சம்பளத்தை கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக செலவு பண்ணுங்க. எடுத்த உடனே முதல் சம்பளத்தை வந்து மருத்துவ செலவுக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் மருத்துவ செலவாகவே ஆகும். ஏன்னா முதல் சம்பளம் வந்து எப்போவுமே நம்ம ஆன்மீகத்துக்கு செலவு பண்ணோம் அப்படின்னா அந்த செலவு வந்து கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்கும். மருத்துவ செலவு வந்து இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா மருத்துவ செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வீடை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற நாலு மூலை முடுக்குகளையும் நீங்கள் சாம்பிராணி போட்டு வந்து வீடை எப்போவுமே மணமாக அந்த மாதிரி நறுமணத்துடன் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து ஸ்ரீதேவியான லக்ஷ்மி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வீட்டில் எப்போவுமே ஒற்றை இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க.
வீட்டில் வந்து எப்போவுமே நெய் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நெய் வீட்டில் இருக்கிறது மகாலட்சுமி வீட்டில் இருக்கிற மாதிரி. அதனால் சமையல் அறைக்குள்ள நெய் தனியாக வச்சுக்கோங்க, பூஜை அறைக்கு நெய் தனியாக பயன்படுத்திக்கோங்க. பூஜை நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் உங்களுக்காக வீடியோ கொடுக்க முடியும். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.